ரோகிணிக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது. அதற்கான வேலையை இன்னைக்கு நம்ம முத்து செஞ்சுட்டாரு. ஸோ அது என்ன அப்படின்றத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நம்ம ரோகிணி அண்ட் வித்யா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பயங்கர வாக்குவாதம் போய்கிட்டு இருக்குது. யார் பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் உனக்காகலாம் என்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி வித்யா ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. ரோகிணி நான் உன்னெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு நம்பினேன் பாரு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ காரசாரமாக வாக்குவாதம் நடந்துக்கிறது. இதில் வித்யா வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா வித்யா வந்து ரோகிணிக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதையும் மீறி ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக அவங்கள பிடிச்சி வெறுத்து திட்டி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் கடுப்பான வித்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் தேவை கிடையாது, ஒரு மண்ணும் தேவை கிடையாது, தயவு செஞ்சு நீங்கள் இருந்து இடத்த காலி பண்ணுறியா, உனக்காக நான் எவ்வளோ விஷயங்கள் பண்ணி உனக்காக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நான் நிறையா விஷயங்கள் பட்டுட்டேன், இதுக்கப்புறம் உனக்காக பண்ண போகிற எந்த தப்புலையும் நான் வந்து உன் கூட நிற்க மாட்டேன் அப்படின்றதுல தெளிவாக இருக்கேன், மரியாதையாக வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து ரோஹிணி ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாக போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சின்ன பிரிவினை வந்திருக்குது. இது எவ்வளோ தூரத்துக்கு அவங்களோட நட்பை வந்து பாதிக்கும் அப்படின்றது கூடிய சீக்கிரமே தெரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அப்படியே கட் பண்ணால் நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாராக இருக்கும், அந்த பொண்ணு யார் சார் அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாத்தா பாட்டி ஒரு குறிப்பிட்டு ஒரு சில க்ளூ மட்டும் கொடுக்குறாங்க, அது பொண்ணு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. ஸோ அதை தாண்டி யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியலையா. ஸோ முதல்ல வித்யாவிலேருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வித்யாவோட ஃபோட்டோவை பிடிச்சி வித்யா வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட காமிப்போம். ஒருவேளை அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இவங்க தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இது ரோஹிணியோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா வித்யாவுக்கு இந்த அவசியமே கிடையாது. எப்படி சுற்றி பார்த்தாலும் வித்யாவுக்கு இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றது எந்த ஒரு காரணமே கிடையாது. ஸோ வித்யா செஞ்சுருக்காங்க அப்படின்னா அது நிச்சயமாக பார்லரம்மா சொல்லி தான் செஞ்சுருப்பாங்க. இதில் முழு முதல் காரணம் பார்லமாவாக தான் இருக்கும், ஜஸ்ட் அது ஒரு அம்புவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கெஸ் பண்ணியிருக்காரு. அவர் கெஸ் பண்ண வரைக்கும் எல்லாமே சரிதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத நம்ம முத்து சீக்கிரமே ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரிங்க, இது இப்படி பக்கம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் மறுபடியும் வித்யாவை காட்டுறாங்க. வித்யாவுக்கு வந்து யாரோ வந்து கதவை நாக் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா நம்ம முருகர். முருகன் வந்து வெளியே வாசல் நிற்கிறாரு. என்னங்க வணக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஓ இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு, ஏங்க ரெண்டு நாள் வெளியே வரல, நீங்கள் வராமல் என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கவலைகளை வந்து வித்யா கிட்ட சொல்கிறாங்க. எங்க நான் வர்றதுக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் என்னங்க பிரச்சனை, எங்க டெய்லி காலையில் வேலைக்கு போகும்போது உங்கள் முகத்தை பார்த்துட்டு போவேங்க, கடந்த ரெண்டு நாட்களாக நான் பார்க்கவே முடியலைங்க, என்னங்க உங்கள் உடம்புக்கு எதுவும் பிரச்சனையாங்க, இல்லை எதுவும் ஹெல்த் இஷ்யூவாங்க, அதை பார்த்து உங்களை பார்த்து கேட்டுட்டு போகலான்னு தாங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வித்யாவுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஸோ ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்குது.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே ஒரு கப்பிள்ஸாக மாற போகிறாங்க அப்படின்றது இதன் மூலமாக தெரிகிறது. ஸோ அதனால் ரெண்டு பேரும் சில விஷயங்களை பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முருகன்ட்ட வந்து வித்யா கேட்குறாங்க, அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்களா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி நான் கேட்குறேன் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க கேட்க, அப்போது இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போக, சரி இப்போ நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்ற மாதிரி வித்யா கேட்குறாங்க. உங்களுக்கு குட் மார்னிங் சொல்ல தாங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குட் மார்னிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு இவங்களும் வந்து சரி போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எப்படிங்க போக முடியும், பதிலுக்கு நீங்களும் இன்னும் குட் மார்னிங் சொல்லலையா, ஸோ நீங்களும் குட் மார்னிங் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் சரி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மைலி ஃபேஸாக போய்க்கிருக்காரு. ஏற்கனவே இரிட்டேட்டிங்கில் உட்காந்துருந்த வித்யாவுக்கு இவரை பார்த்தோன்னே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா ரோகிணி கூட சண்டை போட்டுட்டு ரொம்ப அப்செட்டாக உட்காந்துருந்தாங்க. பட் இப்போ ஓரளவுக்கு ஹாப்பியாக நார்மல் ஆயிட்டாங்க. முருகன் அந்த பக்கம் போனோடனேயும் பின்னாடியே மீனா வந்துட்டாங்க. மீனா வந்து இவங்ககிட்ட வந்து வித்யா வித்யா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்க வந்து ஒரு செடியை பார்த்துட்டு அப்படியே வந்து மெய் மறந்து இருக்கிறாங்க. ஷாக்கான வித்யா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க அப்படின்ற மாதிரி மீனா கூப்பிட உடனே டக்குன்னு வந்து மீனா நீங்கள் எதுக்காக வந்தீங்க, நீங்கள் எப்போ வந்தீங்க, வாங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட காதல் ரொமான்ஸ் கதையை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனா கிட்ட கேட்குறாங்க, எங்க எனக்கு ஒரு சந்தேகங்க, நான் உங்ககிட்ட கேட்கவா, இப்போ தான் நான் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து உட்காருங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களோட காதல் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தன் வந்து என்னையே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா இருந்துக்கிட்டு என்னங்க சொல்கிறீங்க, ஏன்னா அவங்களையும் ஃபாலோ பண்ண தான் செஞ்சாப்புல முருகன். ஸோ அதனால மீனா வந்து பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணாமல் என்னங்க சொல்கிறீங்க, உங்களை ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாரா, ஸோ நீங்கள் உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்க, அவர் நல்லவராக தான் தெரியுது, ஸோ அப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்க, லவ்வெல்லாம் பண்ணலைங்க, பட் இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ உங்களுக்கும் அப்போ காதல் எண்ணம் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, அப்படி சொல்ல முடியாது, எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாக இருக்குது மீனா, அதனால தான் நான் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் இப்போ வந்தீங்க இல்லையா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், இப்போ ஏன்னா என்னோட வருங்கால கணவர் வந்து நல்லவரா சரியானவரா எனக்கானவரா இருப்பார் அப்படின்றத நான் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க மீனா ஐடியா கொடுக்குறாங்க. எங்க இங்கே பாருங்க, உங்களோட மொபைலை வந்து அவர் கேட்டார்னா நீங்கள் உடனே கொடுப்பீங்க, பட் உங்களை வந்து ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அவர்கிட்ட நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். ஒருவேளை அவர் வந்து ஃபோனை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டார் அப்படின்னா அவர்கிட்ட எந்த கள்ளக்கபடமும் இல்லை, நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இப்போதைக்கு தரமாட்டேன், இன்னொரு நாள் தரேன், நாளைக்கு தரேன், அப்புறமா தரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சந்தேகப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க இதை வச்சு எப்படிங்க ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, எங்க ஒருத்தர் ஃபோனில் தாங்க ஒருத்தரை பற்றின விஷயங்கள் எல்லாமே இருக்கும், அது நல்லதோ கெட்டதோ எல்லா விஷயங்களும் அந்த ஃபோனில் சம்மந்தப்பட்டு தான் இருக்கும், நீங்கள் என்ன பண்ணுங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சில ஐடியாக்கள் மீனாக்கு தெரிஞ்ச ஐடியாக்கள் கொடுக்க இந்த ஐடியா தான் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அதாவது சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா உண்மையிலேயே அவர் நல்லவரா இல்லை இல்லையா கெட்டவரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும் இல்லையா, ஸோ அதனால ஓகேங்க நீங்கள் கொடுத்த ஐடியா ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் நாளைக்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
அப்போது அவங்களுக்கு வந்து அப்போ உங்களுக்கும் காதல் வந்துருச்சு, அப்போ என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்க நம்ம வித்யா எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு ஓட ஆரம்பிக்க மீனா வந்து பின்னாடியே என்னங்க உங்கள் முகம் வெக்கத்தில் இப்படி சவக்குது, இருங்கங்க உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ வித்யாவோட ஃபோட்டோ தேவை, ஏன்னா தாத்தா பாட்டிக்கு அனுப்பி இவங்க தானான்னு கேட்கணும் இல்லையா, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் இல்லையா. ஸோ அதனால ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி அவங்கள சிரிக்க வச்சு ஃபோட்டோவை எடுத்துட்டாங்க. ஃபோட்டோ வந்து காமிக்கிறாங்க வித்யாட்டா, பாருங்க நீங்கள் வெக்கத்தில் வந்து எப்படி சிரிச்சிருக்கீங்க பாருங்க, உங்கள் கண்ணை எவ்வளோ செவந்திருக்கு பாருங்க, ஏன்னா எது கேட்டாலும் நீங்கள் இல்லை லவ் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் மனசுக்குள்ளே எல்லாம் இருக்குதானே அப்படின்ற மாதிரி நம்ம மீனா அவங்கள பார்த்து கேட்க, எங்க நீங்கள் போங்க சும்மா இருங்க சும்மா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக இப்போ ஃபோட்டோ கிடச்சிருச்சு. ஃபோட்டோ கிடச்சதுக்கப்புறம் இவங்க அடுத்த ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாத்தா பாட்டிக்கு வந்து காட்டணும் இல்லையா, ஸோ காட்டி இவங்க தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறணும். ஸோ அதனால நம்ம மீனா ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம முத்துக்கிட்ட போய் காட்டுறாங்க. எங்க இந்தாங்க ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, யாரோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வித்யாவோட ஃபோட்டோ. இப்போ நம்ம முத்து அந்த ஃபோட்டோவை அப்படியே சேது அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, தாத்தா பாட்டியோட சொந்தக்காரங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவருக்கு வந்து அனுப்பிட்டாங்க இந்தாங்க ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அனுப்பினோடனே அவர் வந்து அந்த ஃபோட்டோக்கிட்டு அவர்கிட்ட வச்சு பார்க்குறாரு. முத்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அண்ணா அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களாண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ பார்த்தேண்ணா சொல்லுங்கண்ணா, ரெண்டு பொண்ணுங்க ஃபோட்டோ அனுப்பியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, ஆமாண்ணா இது வந்து தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சவங்க, இவங்க தான் தாத்தா பாட்டியோட கடையில் வந்து மொபைலை வந்து மிஸ் பண்ணிட்டு போனவங்க, தாத்தா பாட்டி வந்து இவங்ககிட்ட எப்படியாவது மொபைலை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இவங்க தானான்னு நீங்கள் கேட்டு சொன்னீங்க அப்படின்னா நான் அவங்கக்கிட்ட மொபைலை கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, ஆனால் அந்த மாதிரி நான் வெளியூருக்கு வேலைக்கு வந்துட்டேன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் நான் போக முடியும், போனால் நான் கண்டிப்பாக நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதுக்கப்புறம் முத்து ரெண்டு நாள் ஆகுமாண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாண்ணா கண்டிப்பாக ரெண்டு நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி நான் தாத்தா பாட்டி நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக விசாரிச்சுட்டு நம்ம முத்து ஃபோனை வைக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம முத்து மீனாவுக்கு ஒரு சின்ன க்ளூ கிடச்சிருக்குது. பட் அது கிடைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். இவ்வளோ நாள் ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்க மாட்டாங்கன்னு சொல்ல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டாங்க. இன்னும் ஜஸ்ட் டூ டேஸில் வந்து உண்மையான குற்றவாளி யார் அப்படின்ற உண்மை தெரிய வரப்போகுது. இவ்வளோ நாள் நம்ம எந்த விஷயத்தை நோக்கி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அந்த விஷயம் நடக்க போகுது. ஏன்னா இதுலேருந்து தப்பிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அந்த ஃபோன் எப்படி உன் கைக்கு கிடைச்சிது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வந்து வித்யா கிட்ட பதில் இருக்காது. அப்போ வித்யா வந்து ஆட்டோமேட்டிக்காக ரோஹிணியை போட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது முத்து, இந்த மாதிரி இவ சொன்னால் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தப்பிப்பாங்களா, இல்லைனா ஃப்ரெண்டுக்காக இதை ஏதாவது சம்திங் ராங் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்றது பார்ப்போம் பொறுத்திருந்து. ஏன்னா ஃப்ரெண்டு இவ்வளோ நாள் வந்து ஃப்ரெண்டாக இருந்தாங்க, பட் இப்போ வந்து ஃபைட் போட்டுட்டு வெளியே போயிட்டாங்க இல்லையா. ஸோ அதனால இப்போ வித்யாவோட குணம் மாறுமா அல்லது வித்யா என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா ப்ரொமோலேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இன்னும் கிட்டத்தட்ட முத்துக்கு வந்து தெரிஞ்சு போச்சு விஷயம் வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிகிட்ட கால் பண்ணி கேட்டு அவங்களும் இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வித்யா கிட்ட காட்டுறாங்க, யார் நீ, உன்னை எதுக்காக இந்த விஷயத்த பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குற வரைக்கும் நீங்கள் நிச்சயமாக பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ ப்ரொமோவில் அப்படி இருக்கும்போது அவங்க மாட்டிக்க போகிறாங்க. மாட்டிக்கிட்டா ரோஹிணி இந்த முறையாவது மாட்டிக்கிடுவாளா? ஏன்னா பல முறை வந்து தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மட்டும் வந்து எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் எதிர்பார்த்த விஷயங்கள் பெருசாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்கப்புறமாவது அந்த விஷயங்கள் நடக்குமா? நம்ம கனவு கண்டுகிட்டு இருக்கோம் ரோஹிணி மாற்ற விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க. அடுத்து கடைசி கிளைமேக்ஸில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ரோஹிணி தான். ரோஹிணிக்கு வந்து ஒரு பெரிய கனவு வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பக்கத்தில் மனோஜை தேடி பார்க்குறாங்க. மனோஜ் ஆளை காணும். மனோஜை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரூமுக்கு வெளியே போகிறாங்க. இதெல்லாம் டார்க் லைட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அவங்க வெளியே போகும்போது மனோஜை தேடிட்டு போகிறாங்க. மனோஜ் வந்து எங்கேயுமே காணும். ஒரு ஓரமாக மீனா மட்டும் ஒரு கருப்பு சேலை கட்டி அப்படியே வந்து ஒரு மாதிரி சோகமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரோஹிணி போய் அவங்கள தொட்டு மீனா அப்படிங்கும்போது டக்குன்னு திரும்புறாங்க. அது ஒரு பேய் பேய் ஏய் இங்கே பாரு, என் தம்பி சத்யாவோட வாழ்க்கையை கெடுக்கணுமா அப்படின்றதுக்காக நீ தானே இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண அப்படின்ற மாதிரி அந்த பேய் கேட்குது. இதை பார்த்து ரோகிணிக்கு செம்ம ஷாக்கு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயத்தில் கை காலெல்லாம் நடுங்குது. அப்போ மீனா வந்து உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாங்க. ஸோ அப்படியே கனவு கலையுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு எத்து எத்துன்னு எத்திக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் எத்து வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா அது அவங்களோட கற்பனை கனவு. அவங்க பண்ண தப்பெல்லாம் அவங்களுக்கு கனவாக வந்து பனிஷ்மெண்ட் நடக்குது. நம்ம நீங்கள் கனவுல கொடுக்காதீங்கப்பா, நிஜத்தில் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இவங்க வந்து இல்லைங்க, நீங்கள் நிஜத்துலலாம் நாங்கள் தரமாட்டோம், கனவுல வேணால் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க ரோஹிணி வந்து மாட்டுற மாதிரி. ஏன்னா நிறையா விஷயங்கள் இது இப்போ க இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தில் வந்து மீனா கனவு கண்டுற மாதிரி, மீனா கத்தி எடுத்து குத்த வர்ற மாதிரி, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து கனவு கண்டுட்டாங்க. ஸோ அதனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த விஷயங்களை கொஞ்சம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நிஜமாவே ரோஹிணி மாற்றுற மாதிரி காட்சிகள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ இப்போது நடக்கிற பிரச்சனையில் வந்து எப்படி ரோஹிணி தப்பிக்க போகிறாங்க? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ரெண்டு நாளில் வந்து யார் உண்மையான குற்றவாளி, எந்த மொபைல் வந்து எப்படி ரிலீஸ் ஆச்சு, யார் மூலியமாக அந்த வீடியோ வெளியாச்சு அப்படின்றத தெரிய வரப்போகுது. அப்படி தெரிய வந்தது அப்படின்னா என்ன நடக்கும்? ஏன்னா இவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனே கிடையாது இல்லையா? இன்னொருத்தர் மேலே பழி போடவும் முடியாது. ஸோ வித்யாட்ட போய் கேட்டால் வித்யா சொல்லிடுவாங்க, எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, ரோஹிணி இந்த ஃபோனை கொடுத்து கடலில் கொண்டு போய் போட்டுரு அப்படின்னு சொன்னால் நான் கொண்டு போகும்போது இந்த மாதிரி மிஸ் ஆயிருச்சு, ஸோ இதை நான் அவர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸோ இந்த ஃபோன் இப்படி தான் ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து அங்கே ஆப்ஷனே கிடையாது. ஸோ டைரக்டராக பஞ்சாயத்து தான். நேராக ரோஹிணி வீட்டுக்கு போய், சாரி அதாவது இவங்க வீட்டுக்கு போய் எப்படி இந்த ஃபோனை நீ எடுத்த, எதுக்கு எடுத்த, உனக்கும் இந்த ஃபோனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா பஞ்சாயத்து இனிதே ஆரம்பம். ஏன்னா இது வரைக்கும் தப்பிச்ச ரோஹிணி இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பொய் சொல்லி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி பண்ண முடியாது இல்லையா? இது இப்போ வந்து யார் மேலே பழியப்பட போகிறாங்க? வாய்ப்பே கிடையாது. யார் மேலேயும் பழி போட முடியாது. ஏன்னா வித்யாவே வந்து சொல்லிட்டாங்க, ரோகிணி சொல்லி தான் நான் செஞ்சேன், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி பழியை தூக்கி அப்படியே ஒட்டுமொத்தமாக ரோகிணி மேலே போட்டாங்க. பழி கிடையாது, உண்மையை சொல்லிட்டாங்க, ரோகிணி தான் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி. ஏன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது ரோகிணியோட பிளான். பல முறை வந்து பிளான் போட்டாங்க, அந்த ஃபோனை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன் மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கா பிளானு, பக்கா ஸ்கெட்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு சூப்பராக பண்ணாங்க. பட் என்ன சிக்கல் அப்படின்னா அவங்க எதுலேயுமே அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியல. கடைசியில் இந்த பார்ட்டி ஃபங்க்ஷன் இதில் வச்சு ஈஸியாக முடிச்சு விட்டாங்க முத்துவை. ஸோ முத்துவும் அந்த ஃபோன்னால் வந்து பயங்கர பிரச்சனைகள், எக்கச்சக்க பிரச்சனைகளை சமாளிச்சிட்டாரு. அண்ட் இப்போ அந்த விஷயத்தை பண்ணது யார் அப்படின்ற ஒரு உண்மை தெரிய வந்திருக்குது. இதுக்கப்புறம் முத்து எப்படி ஆக்ஷன் எடுக்க போறாரு? ஏன்னா முத்து எடுக்க போகிற நடவடிக்கை வந்து நிச்சயமாக அது ரோஹிணிக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ அந்த பிரச்சனை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு இல்லையா? ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், விஜயா ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, விஜயா ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் யாருமே கேட்க மாட்டாங்க, விஜயாவுக்கு தண்டனையே இருக்காது. ஸோ விஜயா பாட்டுக்கு அவங்க நினச்ச விஷயங்களை பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் ரோஹிணிக்கும் இந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை வந்து அவ்வளோ பெருசாலாம் ஆகலை, விஜயாவும் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்றதுனால இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ தூரம் எஃபெக்டாக இருக்குமா, இவ்வளோ தூரம் வந்து அது சரிப்பட்டு வருமா? ஏன்னா இது வந்து பாருங்களேன் எவ்வளோ சிக்கலான ஒரு விஷயம், இது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். ஸோ இது வந்து பிரச்சனை எப்போ கண்டுபிடிச்சிருக்கணும், அது வந்து சுட்டோட சுட்டாக கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு கரண்ட்டில் இருக்கும், அது பேசப்படும், வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்பாங்க. பட் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னா அது வந்து என்ன பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது, ஒரு விஷயம் கூட அந்த இடத்துல நடக்காது. ஏன் அப்படின்னா எப்பா முடிஞ்ச பிரச்சனை எதுக்குப்பா தூக்கிட்டு வர அப்படின்னு சொல்லி விஜயா மட்டும் கிடையாது எல்லாருமே கேட்பாங்க, இந்த பிரச்சனை தான் எப்போவும் முடிஞ்சு போச்சுல அப்படின்ற மாதிரி சொல்லி பிரச்சனையை வந்து அழகாக இழுத்து மூடிடுவாங்க. அதனால இந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்ச ரோஹிணிக்கு வந்து தண்டனை கிடைக்க போறது கிடையாது. இருங்க, தண்டனைக்கு எதுக்கு போறீங்க, முதல்ல மாட்டுவாங்களா அப்படின்றத பார்ப்போம், தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு வேளை அதாவது அந்த ஃபோன் வந்து கிடைச்சது, அதை எடுத்துட்டு வர உங்களுக்கு எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன், வழியில வந்து ஃபோன் மிஸ் ஆயிருச்சு, ஸோ அதனால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி தப்பிச்சாலும் தப்பிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ கேவலமானவங்கன்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண அவங்களால முடியும். இவ்வளோ நாள் இவ்வளோ பிரச்சனையை சமாளித்த ரோஹிணியால் இந்த ஒரு பிரச்சனையை வந்து சமாளிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அழகாக அதுக்கான விஷயங்களை பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தாங்க, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் அவங்க நல்லா இருக்கணும், அவங்கள சுற்றி வந்து எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது, அவங்க மட்டும் நல்லா செழிப்பாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் எது எப்படியுங்க, இது வரைக்கும் நம்ம பார்த்த ரோகிணியை விட இதுக்கப்புறம் ரோகிணி வந்து அவங்க லைஃப்பில் வந்து கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ரோகிணியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? அவங்க வாழ்க்கையில் என்ன தப்பு பண்ணாலும் அவங்க வந்து எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனைகளை வந்து ஈஸியாக சமாளித்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ நடக்க போகிற பிரச்சனையை அவங்களால சமாளிக்கவே முடியாது. ஏன்னா கன்ஃபார்மாக இவங்க தான் இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரிய போகுது. அப்போ ரோகிணி கிட்ட போய் நம்ம முத்து கேட்டால் என்ன விஷயம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்யாவை பழி வாங்கணும் இப்படி பண்ணு, இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்த பழி வாங்கணும் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் இந்த பிரச்சனை இந்நேரம் ரோகிணி வந்து தனியாக ஸ்கெட்சே போட்டுருந்துருப்பாங்க. இப்போ முத்து போய் வித்யா வந்து கண்டுபிடிச்சிட்டான், வித்யா தான் இந்த குற்றவா குற்றத்தை பண்ணுனா அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டானா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒருவேளை வித்யா அண்ட் ரோஹிணி ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்ராமா போடுவாங்க. இப்போ நடந்த சண்டை கூட அது உண்மையான சண்டையாக இருக்குமோ அப்படின்ற கூட எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கிரிமினல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி நீங்கள் சண்டை போட்டுருக்கு போயிடறாங்க, எல்லா விஷயத்துலையும் வந்து வித்யா கூட இருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது ரோஹிணி அவங்க கூட சண்டை போடணும் அப்படின்ற அவசியமே இருந்திருக்காது. ஸோ அப்படி இருந்தும் சண்டை போடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குது. ரோஹிணி ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக தி வித்யா கிட்ட வந்து மன்னிப்பு தான் கேட்டு இருந்திருக்கணும். வித்யா என்னை மன்னிச்சிரு வித்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா விஷயத்தையும் இவங்களே நிறையா தப்பு பண்ணியிருக்காங்க. அதில் வித்யா நிறையா விஷயங்களை சரி பண்ணியிருக்கிறாங்க. நிறையா விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து நிறையா விஷயங்கள் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அப்படி பண்ண வித்யாவுக்கு வந்து இவங்க எவ்வளோ நன்றி விசுவாசமாக இருந்திருக்கணும். சரி இந்த தப்பு தானே, இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிப்போம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருந்துருக்கணும். ஆனால் இந்த நேரத்தில் வந்து டக்குன்னு வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது வந்து உண்மையான நடக்கு நடந்த விஷயமா இருக்கும் அப்படின்றத அதை யூகிக்க முடியல. நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பனையாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்க பண்ணுற விஷயங்களுக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருக்குது. திட்டம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ரோஹிணி வந்து வித்யாவை என்றைக்குமே எடுத்தெறிஞ்சு பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். இப்போ சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா உண்மையும் போய் நினச்சா வந்து அப்படியே போட்டு கொடுத்துடுவாங்க. ஏன்னா வித்யா வந்து எல்லா விஷயமும் தெரியும், ஏ டு இசட் வந்து எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும் ரோஹிணியை பற்றி. ஸோ அவங்க நினச்சாங்க அப்படின்னா ரோஹிணியை வாழ்க்கையை ஒரு நிமிஷத்தில் அழைச்சிடலாம். போய் முத்துக்கிட்ட இந்த விஷயம் ஒரு விஷயத்தை தான் இப்போ நீ பெருசாக பேசிக்கிட்டு இருக்கேன், இனி ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வந்து நீ இப்போ தான் ஜீரோ போட்டே புள்ளி வச்சு ஆரம்பிக்கிறீங்க, இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் ரோஹிணிக்கு. ஸோ அப்படி இருந்தும் அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக இது உண்மையான சண்டையாக இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது, ஒரு மிகப்பெரிய சதி இருக்குது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. முத்து அந்த சதியில் சிக்காமல் இருந்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா முத்துவோட வாழ்க்கைக்கு அது நிச்சயமாக பிரச்சனை தான். ஏன்னா எப்படியாவது இப்போ ரோகிணியை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஆராயிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ அவங்க அப்பா உண்மையிலேயே மலேசியாவில் இருக்காரா அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. பட் அதில் வந்து ஃபெயிலியர். அதுலேயும் வந்து ரோகிணி இழுத்து மூடி அந்த விஷயத்தையும் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. கடைசியில் வந்து இவங்க தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த ஃபோக்கஸையும் மாற்றி விட்டாங்க. ஏன்னா முத்து கேள்விகள் வந்து இவரை பார்த்தா மலேசியா மாதிரி தெரில அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா இவர் எப்படி கிண்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு ஒட்டுமொத்த கவனத்தையும் வந்து தன் பக்கம் ஆதரவாக மாற்றி முத்துவுக்கு எதிராக திருப்பிட்டாங்க. ஸோ அவ்வளோ டேலண்டானவங்க நம்ம ரோகிணி. இந்த விஷயத்தில் என்ன சிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு ரோகிணி வந்து இந்த விஷயத்தை பிளான் பண்ணி ரொம்ப தெளிவாக காய் நகர்த்துறதுல கில்லாடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் அவ்வளோ ஈஸியாக நம்ம ரோகிணியை வந்து மாட்ட வச்சிட முடியாது நம்ம முத்து. ஆனால் இருந்தாலும் அவர் பண்ணுற முயற்சிக்காவது ஒரு சின்ன பலன், பெரிய பலன் இல்லைனாலும் ஒரு சின்ன சின்ன பலன் கிடச்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக இருக்குது. ஏன்னா அவரும் பயங்கரமாக முயற்சி பண்ணுறாருங்க. ரோகிணியோட உண்மையான முகம் என்ன, அவள் யார், என்ன ஏது, எங்கேருந்து வந்திருக்கா அப்படின்றது எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே தோல்வி தான். ஒரு சின்ன பாசிட்டிவான ஒரு விஷயம் எதுவுமே நடக்கலை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்த பிரச்சனையில் கூட ரொம்ப எல்லைக்கெல்லாம் போயிடுவார், மலேசியாலாம் நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாலாம் ரெடி பண்ணிடுவார். அவ்வளோ தூரம் ரெடி பண்ணி கடைசியில் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஏன்னா முத்துக்கு நல்லா தெரியும் மலேசியா போகிற அளவுக்குலாம் நமக்கு செலவு வராது, அந்த அளவுக்குலாம் ரோகிணி வந்து ஒர்த்து கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சு தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் அங்கே என்ன நினச்சி நினைக்கிறீங்க, அந்த பிளானையும் ஒன்றுமே இல்லாமல் சுக்கு நூறாக நொடிச்சு ஒடிச்சிட்டு நம்ம ரோகிணி கெத்தாக நின்னாங்க. உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துக்கிட்டே சவால் விட்டாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறமாவது ரோகிணி விஷயத்தில், ஏன்னா முத்து பண்ணுற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்து சீக்கிரட்டாக பண்ணணும். மலேசியா போகிறார் அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லி பாஸ்போர்ட் கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணி பக்காவாக பண்ணணும். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஊருக்கே கேட்குற மாதிரி நடுக்காலில் இருந்துக்கிட்டு நாங்கள் இப்படி பண்ண போகிறோம் அப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல தான் ரோஹிணிக்கு வந்து இவரே ஹிண்ட் கொடுக்குறாரு. நாங்கள் வந்து அடுத்து இந்த விஷயங்கள் பண்ண போகிறோம், நீ வந்து இதை எப்படி உடைக்கணும்னு நினச்சி தப்பிக்கணும்னு நினைக்கிறியோ நீ தப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி இவரே ஹிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இந்த தப்பை நம்ம முத்து செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கு வந்து ரோஹிணிக்கு தெரியாமல் தான் பண்ணணும். யாராவது ஒருத்தரை வந்து உண்மையான குற்றவாளியான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சே இந்த விஷயத்தை யாராவது பண்ணுவாங்களா? ஆனால் நம்ம முத்து பண்ணுவார், முத்து பண்ணுவார். உடனே ரோஹிணி வந்து உஷாராயிருவாங்க. ரைட்டு, இவன் அடுத்து இந்த விஷயம் பண்ண போகிறானா, சரி ரைட்டு பார்த்துக்கலாம், உன்னால் முடிஞ்சதை பண்ணு பாராசா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பிளானை ஒட்டுமொத்த பிளானை வந்து உடச்சி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் முத்து நடுத்தருவுக்கு வந்துடுவார். ச்சே இந்த பிளானும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ உன் வாயை வச்சுட்டு அமைதியாக இருந்தனாலே இந்த பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கியா, நீ அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாம விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மாட்டி ரொம்ப சிக்கி சின்ன பின்னமாகி ஸோ தேவையில்லாத விஷயங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் இதுக்கப்புறம் நம்ம முத்து என்ன பண்ணுறாரு, உண்மையை கண்டுபிடிக்கிறாரா இல்லை அப்படின்னா என்ன விஷயங்கள் பண்ண போகிறாரு, ரோகிணி வந்து இந்த விஷயத்தை எப்படி உடைக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.